குட் ஈவினிங் சார், நான் திவ்யான்ஷ். இந்திய கலாச்சாரத்தை பத்தி நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். நாம் எல்லோரும் வளமான கலாச்சார பாரம்பரியம் கொண்ட ஒரு நாடுன்னு இந்தியா பத்தி பெருமைப்படுறோம். ஆனா கடந்த 1000 வருஷத்துல பாரசீகர்கள், அரேபியர்கள், முகலாயர்கள், பிரிட்டிஷ்காரங்கன்னு பல படையெடுப்புகள் நடந்தது. ஆனாலும் நம்ம கலாச்சாரம் இன்னும் பொருத்தமா இருக்கு. அதுக்காகவே உலக அளவுல நாம் அறியப்படுறோம். இவ்வளவு படையெடுப்புகளுக்கு பிறகும் இந்திய கலாச்சாரத்தை உயிர் போட வச்சிருந்தது எதுன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
நான் இந்த கேள்வியையே கொஞ்சம் மாற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன். நாம இவ்வளவு படையெடுப்புகளால் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த கலாச்சாரமாக கூட இருக்கலாம். இருக்கலாம். சரி, கலாச்சாரம்னா என்னன்னு கொஞ்சம் விளக்குங்க.
நம்ம வாழ்க்கையை எப்படி வாழறோங்கிற முறை.
அப்படின்னா உங்க நம்பிக்கைகள் எப்படி உங்க மனசுல ஒழுங்குபடுத்தப்பட்டு இருக்குங்கிறது இல்லையா? நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற முறை, பொதுவான நம்பிக்கைகள், தொடர்பு கொள்ளும் விதம், கொண்டாடும் முறை, சாப்பிடும் முறை, உடை அணியும் முறை, ஏன் உங்களோட கட்டிடக்கலை கூட, இதெல்லாம் கலாச்சாரத்துக்குள்ள வரும். உங்களோட மொழி. பெரும்பாலும் நம்பிக்கைகளே ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கும். பகிரப்பட்ட நம்பிக்கைகள். இப்ப எது ரொம்ப முக்கியம்? உண்மையா இல்ல நம்பிக்கையா?
உண்மை முக்கியமானது தான். ஆனா அது முழுசா பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இல்ல. ஒருத்தரால எதையாவது நம்ப முடியலன்னா அந்த உண்மை வெறும் ஆப்ஜெக்டிவா தான் இருக்கும். அதுல எதுவும் நோக்கம் இருக்காது. நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஏன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுதான் நம்மள தொடர்ந்து முன்னேற வைக்குது.
அப்படின்னா அந்த நம்பிக்கை உண்மையில வேரூன்றலைன்னா உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கலாம். ஆனா அந்த குறிக்கோளுக்கும் உண்மைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கலன்னா அப்படி ஒரு குறிக்கோள் வச்சு என்ன பயன்?
உங்களோட குறிக்கோள் உண்மையிலிருந்து வராம உங்களோட நம்பிக்கையிலிருந்து வந்தா அந்த குறிக்கோளால என்ன பயன்? வெறும் ஒரு குறிப்பிட்ட நடைமுறைகளை நீண்ட நாட்களா பின்பற்றுறதால அந்த நடைமுறைகள் உண்மைக்கு சமமானதாகவோ அல்லது உண்மைக்கு பதிலாவோ ஆகிடுமா என்ன? அப்புறம் நீங்க கலாச்சாரம்னு சொல்றது ஊருக்கூர் வேறுபடுது. நான் வடக்கு தெற்குன்னு கூட சொல்லலை, நகரத்துக்கு நகரமாகவே வேறுபடுதுன்னு சொல்றேன். அப்புறம் நீங்க தற்போதைய கலாச்சாரம்னு சொல்றது கடந்த 100-150 வருஷங்களா நீங்க பின்பற்றிட்டு வர கலாச்சாரம் தான். அதுக்கு முன்னாடி இருந்த கலாச்சாரம் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. ஒருவேளை நீங்க 5 நூற்றாண்டுக்கு முன்னாடி போனா கலாச்சாரம் முழுவதுமா வேற மாதிரி இருந்தது. அப்போ உங்க கலாச்சாரம்னு நீங்க எதை சொல்றீங்க? 19ஆம் 20ஆம் நூற்றாண்டோட கலாச்சாரத்தை பத்தி தான் சொல்றீங்க, சரியா? நம்புங்க, நீங்க 17ஆம் 18ஆம் நூற்றாண்டோட கலாச்சாரத்தை பின்பற்றுறது இல்லை. ஏன் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுறது இல்லை? கடந்த காலத்துல இருக்கிற எல்லாத்துலயும் மதிப்பு இருக்குன்னா ஏன் நீங்க இன்னும் முன்னாடி போகக்கூடாது? ஏன் ஒரு நூற்றாண்டு மட்டும் பின்னோக்கி போறீங்க? ஏன் 10 நூற்றாண்டு பின்னோக்கி போகக்கூடாது? உதாரணமா உடை கலாச்சாரத்தோட ஒரு பகுதி. நீங்க அணிஞ்சிருக்கிற உடைய பாருங்க, அது எங்கிருந்து வந்தது? அது உங்க கலாச்சாரத்துல இல்ல. ஏன் நீங்க அதை அணியறீங்க? நாம பேசுற ஆங்கில மொழி உங்க கலாச்சாரத்தோட ஒரு பகுதி இல்ல. ஏன் என்கிட்ட இந்த அந்நிய மொழியில பேசுறீங்க? உண்மையில நீங்க உட்கார்ந்திருக்கிற போஸ் கூட உங்க கலாச்சாரத்திலிருந்து வரல. இது ரொம்பவே வெஸ்டர்ன் ஆனது. ஏன் நீங்க அந்த போஸ்ல உட்கார்ந்திருக்கீங்க? சிப்ஸ் அது எங்கிருந்து வந்தது? பிட்சா? சரி, சிப்ஸையும் பிட்சாவையும் நாம எப்படியும் மேல்நாட்டிலிருந்து வந்ததுன்னு கேலி செய்யறோம். உங்க திருவிழாக்கள்ல நீங்க அணியற உடைய பத்தி என்ன சொல்றது? குர்தா பைஜாமா எங்கிருந்து வந்தது? குர்தா பைஜாமா எங்கிருந்து வந்தது? அது 10 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இங்க இல்ல. அதுவும் அதே படையெடுப்பாளர்கள் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஓ, ரொம்ப மோசம். பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கும் தக்காளியும் அது வேத காலத்தில் இருந்தது இல்ல. படையெடுப்பாளர்கள் தக்காளியையும் உருளைக்கிழங்கையும் சமீபத்தில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனா நீங்க உருளைக்கிழங்கை நல்லா ரசிச்சு சாப்பிடுறீங்க.
உருளை நம்ம கலாச்சாரத்தோட ஒரு பகுதி இல்ல. இல்ல சார், உருளை இல்ல. கலாச்சாரத்தை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன். முதல்ல உருளைக்கிழங்க தூர வைங்க. உருளை ஒரு வெளிநாட்டு விஷயம். படையெடுப்பாளர்கள் தான் உண்மையில அதை கொண்டு வந்தாங்க. நீங்க ரிச் கல்ச்சர்னு எதை சொல்றீங்க? கலாச்சாரத்துல இந்த ரிச்னஸ் என்ன? என்னை பொறுத்தவரை சத்தியம் மட்டும்தான் ரிச், உண்மை மட்டும்தான் ரிச், மற்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க தீபாவளியில கொண்டாடுற இந்த பட்டாசுகள் 3 நூற்றாண்டுக்கு முன்னாடி பட்டாசுகள் இருந்ததா நினைக்கிறீங்களா? இதுவும் வெளிநாட்டு தாக்கம் கொண்ட ஒண்ணுதான். ஆனா நீங்க இப்போ அது என் கலாச்சாரத்தோட ஒரு பிரிக்க முடியாத பகுதின்னு சொல்றீங்க. உங்க கலாச்சாரம்னு நீங்க எதை சொல்றீங்க? நீங்க உங்க கலாச்சாரம்னு சொல்றது பெரும்பாலும் உங்களை படையெடுத்து வந்தவங்களோட கலாச்சாரம் தான். இன்னைக்கு அதை உங்க சொந்த கலாச்சாரமா நீங்க வழிபடுறீங்க. ஆனா வழிபட வேண்டிய விஷயமான சத்தியத்தை, உண்மையை நீங்க முழுசா மறந்துட்டீங்க. ஒரு பெண் சேலை அணிஞ்சிட்டு முக்காடு போட்டு முகத்தை மறைச்சிட்டு நின்னா பாருங்க, நாணம், இந்த வெட்கம், இந்த அடக்கம், இதுதான் இந்திய கலாச்சாரம்னு நீங்க சொல்றீங்க. இஸ்லாமிய காலத்துக்கு முன்னாடி இந்திய பெண்கள் தலையை மூடினாங்களான்னு யோசிச்சு பாருங்க. இது எப்படி உங்க கலாச்சாரம் ஆகும்? அது படையெடுத்து வந்தவங்களோட கலாச்சாரம். அதே படையெடுத்து வந்தவங்களை நீங்க ரொம்ப வெறுக்கிறீங்க. உங்க கலாச்சாரத்தை பயன்படுத்தி அவங்களை வெறுக்கிறீங்க. உண்மை என்னன்னா, உங்க கலாச்சாரம் கூட படையெடுத்து வந்தவங்க கிட்ட இருந்து தான் வந்தது. புலாவ் புலாவ் எங்கிருந்து வருது? இப்போ உங்க தட்டுல இருக்கிற பெரும்பாலான உணவுப் பொருட்கள் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சா உங்களுக்கு பிடிக்காது. இன்னைக்கு நீங்க விரும்பாத பல உணவுப் பொருட்கள் அவை உண்மையிலேயே உங்க கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா இருந்தன. உதாரணமா சோமபானம். இப்போ நீங்க சொல்றீங்க எல்லா கலாச்சாரவாதிகளும் ஆல்கஹாலை ரொம்ப கெட்டதுன்னு சொல்றாங்க. விஷயம் என்னன்னா, நீங்க வேதங்களை பார்த்தா ரிஷிகள் கூட தொடர்ந்து மதுவை புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. முக்கியமா இந்திரனுக்கு சோமம் ரொம்ப பிடிக்கும். மதுவை தடை செய்தது இஸ்லாமிய நெறிமுறைகள் தான். மதுவை அதிகமா வெறுக்கிறதும் இஸ்லாம் தான். மது கெட்டது, மது கெட்டதுன்னு. அப்போ உங்களுக்குள்ள மதுவை பத்தின வெறுப்பு எங்க இருந்து வந்திருக்கு தெரியுமா? அது படையெடுத்தவங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு.
பழைய கலாச்சாரத்துல ஆல்கஹால் நல்ல விஷயமா இருந்தது. அதுக்காக எல்லாரும் குடிகாரங்களா இருந்தாங்கன்னு சொல்ல வரல. ஆனா யாரும் ஆல்கஹால் பிரச்சனையை ரொம்ப தீவிரமா எடுத்துக்கல. பரவாயில்ல, மது இருந்துட்டு போகட்டும். அது கூட சில சமயங்கள்ல மத சடங்குகளோட ஒரு பகுதியா இருந்தது. அதனால ரிஷிகள் கூடினப்ப அங்க சோமபானமும் இருந்தது. உங்களோட கலாச்சாரம்னா என்ன? உண்மையான மனிதன், உண்மையின் மனிதன், முக்திக்கும் சத்தியத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்டவன், கலாச்சாரத்துக்கு இல்லை. ஒரு வகையில முழு பகவத்கீதையும் முக்திக்கும் கலாச்சாரத்துக்கும் இடையில நடந்த போராட்டம்தான். அர்ஜுனன் பண்பாடும் கலாச்சாரமும் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் எடுத்து பேசுறான். அவன் என்ன சொல்றான்னா, நாம சண்டை போட்டா எல்லா சத்திரியர்களும் இறந்துடுவாங்க. அதனால சத்திரிய பெண்கள் தாழ்ந்த ஜாதி மற்றும் தாழ்ந்த இனத்தவர்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதனால கலப்பின குழந்தைங்க பிறந்துடுவாங்க. இதுதான் பண்பாடு. அப்படி அவங்க பிறந்துட்டா அப்புறம் அவங்க இறந்த முன்னோர்களுக்கு செய்யற சடங்குகள், காணிக்கைகள் எதுவுமே ஏத்துக்கப்படாது. இறந்து போன முன்னோர்களோட ஆத்மா தாகத்தோடவும் அமைதி இல்லாமலும் இருக்குங்கிறான். இதுக்கு கிருஷ்ணர், இந்த குப்பையெல்லாம் தூக்கி போடு, உன்னோட கலாச்சாரம் எல்லாம் எப்படியோ போகட்டும். நான் சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் முக்கியம், அதுதான் முக்தி, விடுதலை. நான் விடுதலைக்கான குறியீடா நிற்கிறேன். அதனால என்கிட்ட அர்ப்பணிப்போட இரு, நான் சொல்றதை செய்ன்னு சொல்றாரு. பெண்களை இழிவா பார்க்கறதையும் மூட நம்பிக்கைகளையும் ஒதுக்கி வைங்கிறாரு. அர்ஜுனன் சொல்ற எல்லா விஷயங்களையும் பாருங்க. அவன் என்ன சொல்றான்னா, பெண்கள் தாழ்ந்த ஜாதியினரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஆண்கள் தாழ்ந்த ஜாதி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா பெண்கள் சத்திரியர் அல்லாதவங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அர்ஜுனன் சொல்ற விஷயங்கள்ல நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கு. அதெல்லாமே பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல இருக்கு. நீங்க உங்க கலாச்சாரம்னு சொல்றதுல நிறைய மூட நம்பிக்கைகளும் இருக்கு. அதை ஏன் நீங்க வணங்கணும்னு நினைக்கிறீங்க? கலாச்சாரம் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது அப்பப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து சுத்திகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்ப மட்டும் இல்லை. கலாச்சாரம் என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குமானதுதான்.
கலாச்சாரம் காலத்துக்கு கட்டுப்பட்டது. அது காலத்தோட சேர்ந்து மாறணும். அது இப்பவே காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஜாதி அமைப்பு தீண்டாமைன்னு சொல்லியிருப்பீங்க. தீண்டாமை மட்டும் இல்ல, கண்ணால கூட பார்க்க கூடாதுன்னு சொல்ற ஒரு அமைப்பு, சில மக்களை பார்க்க கூட கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. இவையெல்லாம் நம்ம கலாச்சாரத்தோட முக்கியமான பகுதிகள். நீங்க அதை மாத்தலையா? சமூக சீர்திருத்தவாதிகள் இல்லையா? இன்னைக்கு அந்த சீர்திருத்தவாதிகளை வழிபடுறோம். அந்த காலத்துல அவங்க மேல சேறு பூசணும்னு நினைச்சீங்க. அவங்கள திட்டி அவங்கள கொல்லக்கூட நீங்க நினைச்சீங்க. நீங்க இந்த மக்கள் நம்ம கலாச்சாரத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க குழந்தை திருமணத்தை ஒழிக்கிறதை பற்றியும் விதவை மறுமணத்தை பற்றியும் பேசுறாங்க. இல்ல இல்ல, நம்ம கலாச்சாரத்துல விதவை மறுமணம் செய்ய முடியாது, விதவை மறுமணம் கூடாது. நம்ம கலாச்சாரத்துல 5 வயசுலேயே குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நம்ம கலாச்சாரத்துல கணவனோட சிதையில மனைவியும் எரிக்கப்படணும்னு சொன்னீங்க. இதெல்லாம் உங்க கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா இருந்துச்சு இல்லையா? நாம நம்ம கலாச்சாரத்தை சீர்திருத்தி சுத்திகரிச்சதுல பெருமைப்படுறோம். அதுல உங்களுக்கு பெருமை இல்லையா? இப்போ எங்களுக்கு ஒரு சிறந்த கலாச்சாரம் இருக்குன்னு நாம பெருமைப்படுறோம். அதே மாதிரி கலாச்சாரம் எப்போதும் உண்மையை நோக்கி சுத்திகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். கலாச்சாரத்தை புனிதமாவோ தெய்வீகமானதாவோ எடுத்துக்காதீங்க. சத்தியம்தான் புனிதமானது, கலாச்சாரம் இல்லை. புரியுதுங்களா? உண்மைதான் சனாதனம், கலாச்சாரம் சனாதனம் இல்லை. சனாதனம்னா காலத்தை கடந்து இருப்பது. ஆனா கலாச்சாரம்ங்கிறது நேரம்தான். கலாச்சாரத்தோட முக்கியத்துவத்தை நான் குறைச்சு மதிப்பிடலை. நான் சொல்றது என்னன்னா, உண்மைக்கு முன்னாடி கலாச்சாரத்தோட இடத்தை புரிஞ்சுக்கோங்க. கலாச்சாரம்ங்கிறது உண்மையோட நிழலா இருக்கணும். கலாச்சாரம் உண்மையை பின்பற்றுறதா இருக்கணும். கலாச்சாரத்தை அதுவே முழுமையானதுங்கிற ஒரு நிலையில வைக்காதீங்க. உண்மை மட்டும்தான் முழுமையானது, கலாச்சாரம் முழுமையானது இல்லை. உபநிடதங்கள் கலாச்சாரத்தை பத்தி பாடல, அவை சத்தியத்தை பத்தி தான் பாடுது. ஞானிகள் கவிஞர்கள் கலாச்சாரத்தை பத்தி பாடல, அவங்க சத்தியத்தை பத்தி தான் பேசினாங்க. துரதிருஷ்டவசமா இப்போதைய இந்தியாவில இப்போ ஒரு விதமான துரதிருஷ்டவசமான கலாச்சார அக்ரஷன் உருவாகிட்டே இருக்கு. எல்லாரும் கலாச்சாரத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையான விஷயமான சத்தியத்தை பத்தி யாரும் பேசல. அவங்க கலாச்சாரத்தையும் மதத்தையும் சமம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மதம் கலாச்சாரம் இல்ல. மதம்ங்கிறது உண்மைக்கு சேவை செய்யறது. விஷயம் புரியுதுங்களா?
உங்களுக்கு சிறந்த பாரம்பரியங்கள் இருக்கட்டும். உங்க பாரம்பரியங்கள் உண்மை நோக்கி சுட்டிக்காட்டுதான்னு எப்போதும் கவனமா இருங்க. அப்போதான் பாரம்பரியங்களுக்கு உயிர் இருக்கும். இல்லைன்னா பாரம்பரியங்கள் இறந்துடும். இறந்த சுமையை பல நூற்றாண்டுகளா சுமந்து செல்வதில் எந்த பயனும் இல்லை. நான் பாரம்பரியங்களை குறைச்சு மதிப்பிடல. அழகான பாரம்பரியங்கள் இருக்கலாம். ஆனா அந்த பாரம்பரியங்களோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான். அந்த பாரம்பரியங்கள் உங்க இதயத்திலிருந்து வரும்போது மட்டும்தான். வெறும் சடங்காவும் குருட்டுத்தனமாவும் பாரம்பரியங்களுக்கு கட்டுப்படுறது உங்களை எங்கேயும் கொண்டு போகாது. பாரம்பரியங்கள் இருக்கணும்னா அவை உயிர்ப்புடன் இருக்கட்டும். உண்மையை கண் முன்னாடி வச்சு உண்மையிலேயே கவனம் செலுத்தி நீங்க புதுசா கூட பாரம்பரியங்களை ஆரம்பிக்கலாம். ஏன்னா எல்லா பாரம்பரியங்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் தொடங்குச்சு. அப்போ ஏன் புது பாரம்பரியங்கள் இப்போ தொடங்கக்கூடாது? புதிய சிறப்பான புனிதமான பாரம்பரியங்கள் இப்போ தொடங்கலாம். இன்னைக்கு தொடங்குற பாரம்பரியங்கள் கூட வேறொரு நேரத்துல முடிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பாரம்பரியங்கள் இன்னைக்கு இருக்கிற மனிதனுக்கு, இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு, இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரத்துக்குத்தான் பொருந்தும். 200 வருஷம் கழிச்சு அந்த பாரம்பரியங்கள் பயனுள்ளதா இருக்காது. அப்போ அந்த பாரம்பரியங்களை சீர்திருத்தலாம். இல்லைன்னா முழுசா தூக்கி போடலாம். அதுக்கப்புறம் புது பாரம்பரியங்கள் உருவாகணும். பாரம்பரியங்கள் புனிதமானவை இல்லை. பாரம்பரியங்களை கைவிடலாம். புது பாரம்பரியங்களை ஆரம்பிக்கலாம். அதுல அர்த்தம் இருந்தா பழைய பாரம்பரியங்கள் கூட தொடரலாம். அந்த அர்த்தத்தை நீங்க பாரம்பரியத்தின் மேல திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுவும் இப்போ ஒரு ட்ரெண்ட் தான். ஏதோ ஒரு பாரம்பரியத்தை எடுத்து அதுக்கு ஒரு அர்த்தத்தை திணிக்கிறது. இல்ல இல்ல இந்த பாரம்பரியம் தற்செயலானது இல்ல, இதுக்கு இந்த அர்த்தம் இருக்குன்னு சொல்றது. இல்ல, அந்த பாரம்பரியத்துக்கு எந்த அர்த்தமும் இல்ல. நீங்க தேவையில்லாம அந்த பாரம்பரியத்து மேல அர்த்தத்தை திணிக்கிறீங்க. அந்த மாதிரி சூடோ சயின்டிஃபிக் விஷயங்கள்ல தயவு செய்து ஈடுபடாதீங்க. அந்த பாரம்பரியத்துக்கு நிஜமான அர்த்தம் இருக்கட்டும். அப்போ அது ரொம்ப காலம் நீடிக்கும். இல்லைன்னா
நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க பாரம்பரியம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. பாரம்பரியத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் இடையில ஏதாவது அடிப்படை வித்தியாசம் இருக்கா? இல்லன்னா ரெண்டும் ஒரே விஷயமா? இல்லன்னா
கலாச்சாரம் பாரம்பரியத்தின் மேல்தான் வளருது. நம்ம கலாச்சாரம் பாரம்பரியத்தை வச்சுதான் வளர்ந்துருக்கு. கலாச்சாரம் பாரம்பரியத்தோட ரொம்ப உறுதியா பிணைக்கப்பட்டிருக்க வேண்டியதில்லை. ஆனா நம்ம நாட்டுல அப்படி இல்லை. நம்ம நாட்டுல நீங்க கலாச்சாரம்னு சொல்றது பெரும்பாலும் பாரம்பரியமாவும் இருக்கு. அப்படிதான் இல்லையா? நீங்க கலாச்சாரம்னு சொன்னா அது கிட்டத்தட்ட முழுமையா பாரம்பரியத்தை தான் குறிக்குது. ஆனா இது ரெண்டும் சமம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கலாச்சாரம்ங்கிறது பாரம்பரியத்துக்கு சமமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு புதிய அர்ப்பணிக்கப்பட்ட விழிப்புணர்வின் வெளிச்சத்துல புதிய கலாச்சாரத்தை உருவாக்கலாம். அதனால கலாச்சாரத்தை மாற்றலாம். கலாச்சாரத்தை மாற்ற முடியும்.
அதுக்காக பாரம்பரியமானது எல்லாத்தையும் தூக்கி எறியணும்னு நான் சொல்லல. ஆனா நம்ம பாரம்பரியத்துல தூக்கி எறியப்பட வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செஞ்சு அதை தூக்கி போடுவோம். அதை தேவையில்லாம நியாயப்படுத்த முயற்சி பண்ண வேண்டாம்.
ஆமா, புரிஞ்சுதுங்க சார். நன்றி.